வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்றதை பற்றி எல்லாமே நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். முதுகலை பட்டதாரியோடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க என்பது குறித்த ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை பற்றி நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுக்கான பிஓ கொண்டான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வெளியாயிடுச்சு. ஸோ அதையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அடுத்து நீங்கள் எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்த்த TET தேர்வுக்கு உண்டான ஹால் டிக்கெட் வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. என்னன்றது பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய தேர்வு முடிவுகள் வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. ஸோ நவம்பர் ஐந்து முதல் முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய முடிவுகள் மற்றும் செலெக்ஷன் லிஸ்ட்டு, சான்றிதழ் சரிபார்ப்புக்கு யார் யாரெல்லாம் தேர்வாகியிருக்காங்க அப்படின்ற பட்டியலை முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு சார்பாக விரைவில் வெளியிட போகிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி தனித்தனியாக இந்த டைம் வெளியிட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் யார் யாரெல்லாம் தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பட்டியல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க, அதனால் இதில் உங்களுக்கு ரிசல்ட் மேஜரில் வராது அப்படின்ற மாதிரியும் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. அது மட்டுமே கிடையாது. ஸோ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸுக்கு விரைவில் உங்களுக்கு அப்டேட் எல்லாமே வெளியிட போகிறாங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் யார் யாரெல்லாம் சிவி செலக்ட் ஆகிறாங்க அப்படின்ற பட்டியலையும் ரெடி பண்ணிட்டு இருக்க தகவல் வந்திருக்குங்க. அதே போல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் கிரேஸ் மதிப்பெண்கள் பதினாலு சப்ஜெக்ட்டுக்குமே இரண்டிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டார் கேள்விகளுக்கும் இந்த டைம் கூடுதலான மதிப்புகள் வழங்கப்படும். இது உங்களுக்கு தெரிந்த உண்மை. ஸோ அடுத்த ஓரிரு தினங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET TET தேர்வுக்கு உண்டான அறிவிப்புகள் எல்லாமே வந்துடும். ஸோ TET தேர்வில் ஹால் டிக்கெட் எப்போ வெளியிட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் அடுத்த ஒரு இரு தினங்களில் நமக்கு கிடைத்திடும். ஸோ தமிழகத்தில் நான்கரை லட்சம் ஆசிரியர்கள் TET தேர்வுக்காக தயாராகிருக்காங்க. மத்திய அந்த தீர்ப்பின் எதிரொலி, கோர்ட் தீர்ப்பின் எதிரொலி காரணமாக TET தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா TET தேர்வு சீராய்வு மணிகள் எல்லாமே பிரச்சனையும் போயிட்டுருக்கு. இந்த ஸ்பெஷல் டெஸ்ட் ஏற்படவிருக்கும் மாற்றங்கள் எல்லாமே தற்சமயம் அவங்கவுங்க சொல்லிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வுடைய ஹால் டிக்கெட்டை நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாம். அடுத்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் வேக்கன்சி இன்க்ரீஸையும் நாம் இன்னும் ஒரு சில தினங்கள் அறிவிக்க போகிறதா தகவல் வந்திருக்காங்க. அதையும் நாம் பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். தமிழகத்தில் பிஓ எக்ஸாமுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுக்கு உண்டான பிஓ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில். அதை நீங்கள் இன்னும் செக் பண்ணல அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. தேர்வர்களே கவனமாக இருங்க. அந்த சம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே முடித்து பிஓ எக்ஸாமுக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தேர்தல் வாக்குறுதியின்படி ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் பதினேழு TET பாஸ் பண்ணவங்களுக்கு உண்டான போஸ்டிங்ஸ் எல்லாமே போடதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.